தற்போது சிஐயிலிருந்து தொழில் முனைவோர் ஷியாம் சுந்தருடன் நம் செய்தியாளர் செல்வசூரியன் காத்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். இந்த பட்ஜெட் தொடர்பாக பேசுவதற்காக நம் செய்தியாளர் காத்திருக்கிறார். இனி செல்வசூரியன், நீங்க தொடரலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பட்ஜெட் பதினோரு மணிக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்ய இருக்கிறார். பல்வேறு எதிர்பார்ப்புகளை அந்த பட்ஜெட் வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. மோடி தலைமையிலான பாஜகவினர் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். ஆட்சியை பிடித்துள்ள முதல் பட்ஜெட் என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு தரப்பட்ட மக்கள் இதை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நம்ம சிஐஏ கூட்டமைப்புல இருக்கிறோம். நம்மளுடைய தொழில் முனைவர் ஷியாம் சுந்தர் இருக்கிறாரு. அவருடைய கேட்போம், என்னென்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்போம். சார் வணக்கம் சார், என்னென்ன மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்கு இந்த பட்ஜெட்ல? உங்க துறையில நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
Good morning. நாங்கள் மெட்டல் ரீசைக்ளிங் பிஸ்னஸில் இருக்கிறோம். பொதுவாக எல்லா வியாபாரியும் M S M E is very important for us. எம்எஸ்எம்இல இப்போ இருக்கிற லிமிட்டேஷன்ஸ் எல்லாமே we have to double. இப்போ டென் க்ரோர்ஸ் இருக்கிறத டுவெண்ட்டி க்ரோர் ஆக்கணும், ஃபிஃப்டி க்ரோர் இருக்கிறத ஹண்ட்ரட் க்ரோர் ஆக்கணும் கேபிட்டல். Because எல்லாமே இன்னைக்கு cost of material, raw material எல்லாமே it has inflated very highly. So M S M E டெஃபினட்டாக you have to extend the limit so that M S M E நல்லா இருந்தால் நாடு டெஃபினட்டாக நல்லா இருக்கும். Lot of job opportunities will be created. So M S M E, I think it's a very key important factor. M S M E develop பண்ணலாம். மெட்டல் ரீசைக்கிளிங்கை பொறுத்தவரையிலும் இப்போ எல்லாமே நம்ம வீட்டில் எல்லாருமே பழைய காரு, பழைய ஸ்கூட்டர் எல்லாம் எவ்வளோ காலமாக இருக்குது. பட் அது எதுவுமே அக்கௌண்டபிளாக ரீசைக்ளிங், ப்ராசஸிங் எதுவுமே பண்ணுறதில்ல. நம்ம அப்படியே போகிறோம், ஏதோ ஒரு காயிலாங்கடையில் கொடுத்துட்றோம், ஏதோ காசை வாங்குறோம். That is all, that that is end of the vehicle. But யூரோப்பில், அமெரிக்காவில், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா there is a process to finish the end of life வெஹிக்கிளை documentation பண்ணி ப்ராசஸ் பண்ணீங்கன்னா அந்த scrap again is recycled and the met, new metal is formed, again a new component is made, again it, that new metal comes into your life. It works like a closed loop recycling. So recycling is very important. Decarbonize ஆக போகுது, கார்பன் எமிஷன் குறைய போகுது. ரீசைக்ளிங்கை I think this budget very very strongly incentivise பண்ணணும் அண்ட் அக்கௌண்டபிலிட்டி பண்ணணும். பண்ணோம்னா I think there is a good chance of India being a scrap importer. It will be, we can save a lot of dollar outward if you generate our own scrap from within India.
அதே மாதிரி இந்த நேஷனல் ஸ்கிராப் பாலிசி வந்து கொண்டு வந்திருக்காங்களா சார்? இப்ப இருக்கிற கவர்மெண்ட் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலான வாகனங்களை, டீசல் வாகனங்களை ஸ்கிராப் பண்ணிடுவோம் அப்படின்றது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பட்ஜெட்ல அதை வந்து அந்த பெட்ரோல் வாகனங்களுக்கும் கொண்டு வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்லைப்பா, நல்ல கேள்வி. ரீசைக்ளிங் பாலிசி வந்திருக்க தவிர இன்னும் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. Implementation is very very important. Implementation பண்ணால் I think இந்த industry is going to grow into multi fold multi fold That's a real word. So I think we have to look at this recycling, a very important point. இன்னைக்கு எல்லாமே everything can be, not only metal, everything is recyclable. இன்னைக்கு உலகத்தில் எல்லாமே யூஸ் பண்ற ஒரு ஒரு பொருளும் you can recycle. Aluminium, tin, copper, lead, even your clothing, plastic, எல்லாமே ரீசைக்கிள் பண்ணலாம். You can save a lot of money and you can save lot of outward energy. That is very important. I think recycling is going to be very key.
அதே மாதிரி எம்எஸ்எம்இ செக்டர் தான் நம்ம நாட்டோட பெரிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு செக்டரா இருக்குது. மேக் இன் இந்தியா மாதிரியான திட்டங்களை வந்து பாஜக அரசு வந்து முன்னெடுக்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்? இந்த பட்ஜெட்ல மேக் இன் இந்தியா திட்டத்துல வேற ஏதாவது ஆட் ஆன் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இந்தியா வந்துட்டு இப்போ currently it's a fifth largest economy. Make in India policy இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணி மோர் இன்சென்டிவைஸ் பண்ணணும்பா. You have to attract the investors and the entrepreneurs to come into Make in India. அந்த பாலிசி அவங்க இன்சென்டிவைஸ் நிறைய கான்ஸ்டண்டாக பண்ணினே இருந்தாங்கன்னா, from fifth largest economy we can soon become the third largest economy. Hundred percent it is possible.
அதே மாதிரி வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு எம்எஸ்எம்இ செக்டருக்கு நீங்க இன்சென்டிவ் கொடுக்கணும்னு சொல்றீங்க. இந்த கரண்ட் பில்லு வந்து அதிகமாகிட்டே வருது. நாட்கள்ல பார்த்தோம்னா தொடர்ச்சியா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எலக்ட்ரிசிட்டியோட டேரிஃபை அதிகமாக்கிட்டே இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு ஏதாவது அதுல இன்சென்டிவ் தர தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
But today generation is becoming costly. So யாராலையும் அந்த விலை ஏற்றத்தை நிறுத்த முடியாது. ஸோ நம்ம ஆல்டர்னேட்டிவாக what we should look, all industries, entrepreneurs should invest in solar. Put your own captive solar plant, reduce the cost so that your dependence to go to the government electricity can reduce and you can be self-sustained and you can save a lot of money. So solar is also very important. Solar and wind energy, renewable energy is very, very important. That can save a lot of money for any investor.
On கிரிட்ல இந்த இது போடுறாங்க, சோலார் பேனல்ஸ் போடுறது வந்து இப்போ வந்து மத்திய அரசு வந்து பயங்கரமா அதுக்கு வந்து இன்சென்டிவ்லாம் கொடுக்குறாங்க. அதை வந்து நிறைய ஊக்குவிக்கிறாங்க. எம்எஸ்எம்இ செக்டாருக்கும் அந்த ஆன் கிரிடு அறிமுகப்படுத்தினா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
Hundred percent, no doubt. நீங்க அந்த மாதிரி you you connect M S M E and solar and incentivise that, எல்லா சின்ன சின்ன தொழிலும் அவங்க மேல ரூஃப்ல அவங்க சோலார் போட்டு அவங்க ஜென்ரேஷன் பண்ணிடுவாங்களே. Hundred percent, this a good point. I think they should consider this.
Poornima, தொழில் முனைவோர்களுக்கு இந்த பட்ஜெட் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் எம்எஸ்எம்இ செக்டார் என அழைக்கப்படக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள்ல அதிக வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான அறிவிப்புகள் இருக்கும் என தொழில் முனைவோர்கள் எதிர்பார்க்கிறார்கள். பூர்ணிமா.